வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Thunivu, Varisu இந்த ரெண்டு படங்களும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு. இதனால எந்த இடத்துல என்ன பிரச்சனை வந்துச்சோ இல்லையோ, சென்னை ரோஹிணி தேட்டர் இருக்குல்ல, அங்கே பெரிய பிரச்சனைங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நாம் மற்ற கான்டென்ட்ஸ்க்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோமோ அதே அளவுக்கு இந்த சினிமா ரசிகர்கள் பல பேர் இருப்பீங்களா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸா, உங்களுக்காக உங்களோட ஆசைக்காகவே சினிமா சார்ந்த கான்டென்ட்ஸ்க்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகிறத முன்னிட்டு ஒரு சில விஷயங்களை டீகோட் பண்ணுவோம். ட்ரெய்லர் சார்ந்தோ இல்லைனா அவேர்னஸ் சார்ந்தோ எதனா படத்தில் வருதுனால அதை பற்றியே ரொம்ப தெளிவாக நம்ம பேசி வீடியோ மேக் பண்ணி போடுவோம். இதையெல்லாம் தாண்டி படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் ஃபுல்லாக கவரப்பே நம்ம பண்ணுவோம், படம் பார்த்து ரிவ்யூவும் கொடுப்போம். இவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே பேட்டர்னில் தான் இந்த வாட்டி இந்த துணிவு படம், வாரிசு படம், இந்த ரெண்டு படங்கள் சார்ந்த எங்களோட வேலையை ஆரம்பிச்சிருந்தோம். சரி, இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸோட படங்கள் வெளியாகுது அப்படின்னா எந்த தியேட்டரில் கோலாகலமாக இருக்கும்னு சொல்லி நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு உண்மை தான் நம்ம சென்னை ரோஹிணி. கிளம்பிட்டோம், நம்ம ஆஃபீஸ்லேருந்து டீம் அந்த தியேட்டருக்கு கிளம்பிட்டோம். போகும்போது தெரிஞ்சிடுச்சு, வலிமையில் பார்த்ததெல்லாம் செலிப்ரேஷன் கிடையாது, இந்த வாட்டி வேற லெவலில் இருக்கும்னு சொல்லிட்டு நிற்குதுங்க கியூ. கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டரை தாண்டி, இன்னும் ஓப்பனாக சொல்கிறதா ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் ரொம்ப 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 ஸ்லோவான மூவிங் தான். அந்த அளவுக்கு டிராஃபிக் ஜாம் ஹெவியாக இருந்துச்சு. போலீஸ் அஃபிஷியல்ஸ்லாம் எங்களுக்கே பாவமாக தாங்க இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஏன்னா அவங்கள பெருசாக அடிக்கவும் முடியல, அவ்வளோ பேர் இருக்காங்க அங்கே. ஆக்ஷன் பெருசாக எடுக்கிறதா இருந்தாலும் யோசிச்சு பாருங்க அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு சொல்லிட்டு. அவங்களும் பேசியபடியே பேசி பேசி ஒவ்வொருத்தரையும் அனுப்புறாங்க. தம்பி வண்டி மேலே ஏறாதீங்கப்பா, கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்கப்பா, டிவைடர் மேலே ஏறி நிற்காதீங்கப்பா, ஏன்னா கீழே விழுந்துட்டா அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அலையணும்ப்பா, அது இதுன்னு அவங்க அவ்வளோ பாலிஷாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம பசங்களை எத்தனை பேர் கேட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லையே. சில பேர் போலீஸை ஒபே பண்ணி நகர்ந்து போனாங்க, சேஃபாக இருந்தாங்க. ஏன்னா போலீஸ் சொல்றது அவங்க நலனுக்காக இல்லை, நம்ம நலனுக்காக. ஆனால் பல பேர் அடித்த கூத்து இருக்கே, நேரில் போய் பார்த்தோம். அதான் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பேச முடியறதா இருக்குது. ஆதாரம் இல்லாமலாம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, ஃபுட்டேஜ்லாம் இருக்குது, ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு. ரோஹிணி தியேட்டரை சர்வநாசம் பண்ணிட்டாங்க இந்த வாட்டி. அவ்வளோ க்ரௌடு, என்ன பண்ணுறாங்க யாருக்குமே தெரியல. அதுவும் கண்ணாடி மீண்டும் ஒரு முறை உடைபட்டுள்ளது இந்த வாட்டி. இதில் என்ன கொடுமையில கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே லாரி ஒன்று போயிட்டு இருந்திருக்குங்க. அந்த லாரி மேலே பரத்குமார் அப்படின்ற ஒரு பத்தொன்பது வயசு பையன் மேலே ஏறி டான்ஸ் ஆடி இருக்காப்புல. வயசு பார்த்தீங்க வெறும் பத்தொன்பது வயசு தான். டான்ஸ் ஆடினவர் அங்கேருந்து கீழே விழுந்திருக்காப்புல. இந்த முதுகு தண்டோடம் இருக்குல்ல, அங்கே காயம் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறாங்க, சிகிச்சை பலனளிக்கல, அந்த பையன் செத்தே போயிட்டாருங்க. பத்தொன்பதே வயசுல போயிட்டு செலிப்ரேட் பண்ணலான்னு போன பையன் பத்தொன்பதே வயசுல உயிரிழந்திருக்காரு. இது போல ஒரு சாவு எங்கன்னா வருமா? இந்த பையன் வந்திருக்கு. இது மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாதுன்றதுனால தான் போலீஸ் அஃபிஷியல்ஸ் அந்த மும்முரமா பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருந்தாங்க. ஆனா யாரு கேட்டா ஒரு உயிர் இப்ப போயிருக்கு.
இது அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்க, ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வழி கிடைக்காம அவ்வளோ தவிச்சு நின்றுட்டு இருந்துச்சு அந்த வாகனங்கள். நாங்கள் அதையும் ஷூட் பண்ணோம். ஷூட் பண்ணும்போது எங்களுக்கே பரிதாபமாக இருந்துச்சு. ஏன்னா ஆம்புலன்ஸ் சைரனை போட்டு போகுது அப்படின்னா உள்ள ஒரு உயிர் ஊசலாடிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த இடத்துல ரெண்டு மூணு ஆம்புலன்ஸ் லைனாக அங்கங்கே நின்றுக்கிட்டு பார்க்க அவ்வளோ பரிதாபமாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு இவ்வளோ சொன்னது நீங்கள் பார்த்த ஃபுட்டேஜில் வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்க்க போகிறதா மெயின் மேட்ரு. ரோஹிணி திரையரங்கம் சார்ந்து என்னென்னலாம் நடந்துச்சு, அங்கே போலீஸார் தடியடி நடத்தினதாக கூட சொல்லப்படுச்சு பார்த்தீங்களா? அந்த கோரமான காட்சிகளை நம்ம சேனல் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம காலையில் கவர் பண்ணி இதை போட்டிருந்தோம். அந்த காட்சியோட ஆரம்ப புள்ளி எது, செலிப்ரேஷன் எப்படி பிரச்சனைக்குரிய களமாக மாறி இருந்துச்சு. சரி, இதுதான் ஒரு பக்கம் இருக்குன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா நடந்துகிட்டு இருந்துச்சு? என் தலைவன் பேனரை நீ கிழிக்கிறியா, உன் தலைவன் பேனரை நான் கிழிக்கிறேன்னு பரஸ்பரம் ரெண்டு தரப்புலையும் பேனர்ஸை மாற்றி மாற்றி கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க உலகம் முழுக்க எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, எது எதுக்காகவோ முறைச்சிக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக ஒன்று சேர்ந்து அடிச்சுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல என்னத்த சொல்றது.
மக்களே, என் அன்பார்ந்த ரசிகர்களே, ரசிகர்களை குறை சொல்லணும் குத்த சொல்றதுக்காகவே நான் எடுத்துட்டு வரல. சமூகத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனைகள் சார்ந்தும் பேசுகிறோம், இதையும் பேசிதான் ஆகணும். ஏன்னா மக்கள் தொடர்பு பட்டிருக்கீங்க, ஸோ சமூக பிரச்சனை தான். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இவ்வளவு தூரம் பிரச்சனை பெருசாக போயிட்டே இருக்குன்னு வச்சுங்க, ஒவ்வொரு படம் இது போல் ஸ்பெஷல் ஷோ போடும் போதும் கவர்மெண்ட் என்ன யோசிக்கும்? ஸ்பெஷல் ஷோன்னு ஒன்று வச்சாதானே பிரச்சனை. தேட்டர் அடித்து உடைப்பாங்க, பேனரை கிழிச்சு சண்டை போடுவாங்க, லாரி மேலாம் ஏறி நின்று அதுக்கப்புறம் கீழே விழுந்து உயிரை விடுவாங்க. எதுக்கு?
ஸ்பெஷல் ஷோ எல்லாத்தையுமே இனிமேல் கேன்சல் பண்ணிடலாம். எந்த ஒரு புது படத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆனாலும் ஸ்பெஷல் ஷோவே இருக்கக்கூடாது. காலையில் எட்டு மணிக்கு மேலே எந்த ஷோவாக இருந்தாலும் போட்டுக்கலாம்னு மட்டும் அரசு ஒரு முடிவு எடுத்து அரசாணையை வெளியிட்டாங்க அப்படின்னா என்ன யோசிச்சு பாருங்க. இப்போ இருக்கிற எப்பயாச்சும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கிடைக்கிற செலிப்ரேஷன் மூமெண்ட்டு, அந்த ஹாப்பினஸ் அது உங்களுக்கு எல்லாமே போயிடும். இது தேவையா? இதுக்காக தான் இந்த கான்டென்ட்ல இவ்வளோ தூரம் எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. சொல்கிறத சொல்லிட்டேன், இதுக்கப்புறமா நாங்கள் அடங்க மாட்டோமான்னு ஒரு சிலர் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் கையில் இருக்க உங்களோட விதி. ஏன்னா பத்திரிகைக்காரங்க தொடர்ந்து அட்வைஸாக கொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம், அவேர்னஸை கொடுப்போம். அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தான் உங்களோட நல்லது இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.